பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லீம் இருக்கக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அறிவிக்கிறாங்க, எவர் ஒருவர் சூரியன் உதிப்பதற்கு முன்பும் சூரியன் மறைந்த பின்பும், அதாவது ஃபஜ்ரும் அசரும் தொழுகிறாரோ அவர் நரகம் செல்ல மாட்டார். புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் அவர் சொர்க்கம் புகுவார் என்று வந்திருக்கிறது. ஆகவே கணித்துக்கிறீர்களே, இது நான் அர்த்தம் என்னென்னு சொன்னால், ரெண்டு தொழுகை தொழுதா மட்டும் சொர்க்கம் அல்ல, இதுதான் ரொம்ப கஷ்டமான நேரம். ஆனால் ஐந்து நேரம் கட்டாயம் தொழுக வேண்டும். அப்படி கட்டாயம் தொழுபவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் செல்வார்கள், தொழாதவர்கள் நரகம் செல்வார்கள் என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே கணித்துக்கிறீர்களே, இந்த தொழுகை தொழுவதற்கு ஒரு தொழுகை தொழுவதற்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அதன் காரணமாக நம்ம சொர்க்கம் சென்று விடலாம். அதை விட்டுவிட்டோம்னு சொன்னோம்னா நரகம் போய் போய்விடுவோம். நரகத்தை தாங்கக்கூடிய சக்தி எனக்கும் உங்களுக்கும் கிடையாது. தொழுங்கள், இதை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ் போதும்.